ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷோருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. காத்யாயினி மகாமாயே மகா யோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி வதிந்தே குருதே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை 6வது அத்தியாயத்துல 30வது ஸ்லோகத்து பகவான் கூறுகின்றார். தொடர்ந்து, எவனொருவன் என்னை எல்லா இடத்திலும் காண்கின்றானோ மற்றும் என்னிடம் எல்லாம் இருப்பதையும் காண்கின்றானோ அவனுக்கு நான் காணப்படாமல் இருக்க மாட்டேன், அவனும் எனக்கு காணப்படாமல் இருக்க மாட்டான். ஸ்லோகங்கள்ல பல ஸ்லோகங்கள் பகவான் மொத்தம் பகவானும் திருதராஷ்டிர மகாராஜா ஆரம்பிச்சு வச்சாரு, சஞ்சயன் சொல்ல ஆரம்பிச்சான், இடையில அர்ஜுனன் கேள்வி கேட்பான். இந்த 3 பேரை தவிர பகவான் பேசுறது அதிகமாக இருக்கும், பகவானுடைய சொல்லு அதிகமாக இருக்கும். இடையில அர்ஜுனன் 1-2 கேள்வி கேட்பான், சஞ்சயன் வியப்போட சொல்லுவான் கடைசிலையும் ஆரம்பத்துலையும். முதல்ல கேட்டது திருதராஷ்டிர மகாராஜா. ஆக இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தது உரையாடல். இந்த உரையாடல் போர்க்களத்தில் நடந்ததா வியாச பகவான் வகுத்திருக்கிறாரு. வியாசர் கிருஷ்ணருடைய அவதாரம். வேதங்களை தொகுப்பதற்காகவே பகவான் வேத வியாசரா அவதரிச்சார். அவர் மொத்த வேதங்களையும் எளிமைப்படுத்தவும் எல்லா உயிருக்கும் அது சுலபமா மனப்பாடமா மனசுல இருக்கவும் செயல்படுறதுக்கு சுலபமா இருக்கிறதுக்கும் அது இயல்பாவே அந்த ஜீவர்களுக்கு பயன்படுற மாதிரி, அதுவும் குறிப்பிட்ட காலம் இல்லை, எந்த கேடான கலியுகத்திலையும் பயன்படுற மாதிரி அதை வடிவமைச்சு அதனுடைய உட்பொருளை மறைமுகமாச்சு மேலோட்டமான பொருளா இருந்தா கூட அவரவர் அறிவுக்கு தகுந்தபடி புரிஞ்சுக்கிட்டாலுமே அது முழுமையான பயனை தர்ற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கிறார். ஆழ்ந்த விஞ்ஞான கருத்து, மெஞ்ஞான கருத்து, தத்துவம் அந்த மாதிரியெல்லாம் பெரிய கருத்துக்கள் வேத பாண்டித்யம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும், பலன் தரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவரவர் ஜட அறிவுக்கும் கல்வி அறிவுக்கும் வாழ்க்கை தரத்திற்கும் அவன் வாழும் முறையில ஒரு சாதாரண எளியவனா அன்றாடம் உழைச்சி பிழைக்கிற ஒரு எளியவனா இருந்தா கூட அவன் தன் உழைப்புல உண்மையா வாழ்றவனா இருந்தா போதும். யாருடையதையும் அபகரிக்காம, தன் புலன்களை தவறான வழியில ஒழுக்கக்கேடா பயன்படுத்தாம யார் ஒருத்தன் நேர்மையா சரியா வாழ்றானோ அப்படி ஒரு எளிமையானவனு கூட பாண்டித்யம், இலக்கணம், பாண்டித்யம், அந்த வேத விஞ்ஞான அறிவெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. சராசரியா உழைக்கிறவங்க யாரா இருந்தாலும், பெண்களா இருந்தாலும் சூத்திரர்களா இருந்தாலும், கல்வி கேள்வியில தேர்ச்சியோ வீரமோ செல்வமோ இல்லாதவர்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கும் புரிகிற மாதிரி வேதத்தை வகுத்து தொகுத்து தர்றதுக்காகவே பகவானே வேதவியாசரா வந்தார். அதனால அவர் தான் அவரை பத்தி அறிய முடியுங்கிறது உண்மை. அதே மாதிரி அவரை மாதிரியே உண்மையான பக்தர்களை எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம, இந்த ஜட அல்ப லாபங்களுக்காக எதிர்பார்க்காம உண்மையாவே அவரை யார் விரும்புறாங்களோ அவங்களுக்கும் எளிமையா புரிகிற மாதிரி தொகுத்து வச்சிருக்கிறார். ரொம்ப சுலபமானது, அதி ரகசியமானது. ரகசியமானதுங்கிறது யாருக்கு? ஜட உலகத்துல வாழ்றவனுக்கு. பெண்மையின் ரகசியம் எவ்வளவு பெருசோ, தாய்மையின் ரகசியம் எவ்வளவு பெரிய விஞ்ஞானமோ, அதே மாதிரி பகவானை பற்றிய விஞ்ஞானமும் அவ்வளவு பெருசு. அதனால தாய்மையால, தாய்மை உணர்வு உள்ள பெண்களால தாராளமா பகவானை புரிஞ்சிக்க முடிஞ்சது. மற்ற மகா முனிவர்களை விட முனிவர்கள், தவசீலர்கள், சித்தர்கள், மாயாவாதிகள் அவங்களாலெல்லாம் பகவானை அவ்வளவு சுலபமா புரிஞ்சிக்க முடியல. ஆனா பெண்களால சுலபமா புரிஞ்சிக்க முடிஞ்சது. புராணத்துல பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கு. அதுலதான் இந்த அல்ப புத்தி இருக்கக்கூடிய மிருக உணர்ச்சிக்கு ஆளான மனிதர்களால கிருஷ்ணர் வந்து பெண்களுடைய இருக்கிறவரா ஒரு மாதிரியா தவறாகவும், அதாவது ரொம்ப இளக்காரமா சித்தரிக்கப்படுறாரு இவனுங்களால. அவனுங்க தரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க சித்தரிக்கிறாங்க. உண்மையில ஒரு தாய்மை உணர்வு உள்ளவங்களால கிருஷ்ணனை அவ்வளவு பெரிய கடவுளை தன் குழந்தையா பாவிக்க முடியுது. தன் சகோதரனா, தோழனா, தன் விருப்பத்துக்குரிய ஆசிரியனா, தகப்பனா பாவிக்க முடியுது. யாரு? பெண்களால பாவிக்க முடியுது அப்படி. ஆனா ஆண் உடல் எடுத்த ஜீவன் அறிவு குறைபாடுனால, ஒழுக்க குறைபாடுனால, பொறாமையினால கிருஷ்ணர்கிட்ட விரோதம் பாராட்டுற குணம் அவனுங்களுக்கு வருது, உரிமை பாராட்டுற குணம் வரல. ரொம்ப ஒழுக்கமானவனுக்கே கூட கிருஷ்ணரை தன்னை விட பண்புலையோ செயல்லையோ தன்னை விட குறைஞ்சவராத்தான் அவன் நினைக்கான். அவரை ஒரு மன்னனாவோ ஒரு ஆற்றல் உள்ள தன் குடும்பத்து பெண்களும் விரும்பக்கூடிய ஒரு தலைவனாவோ தான் நினைக்கிறானே தவிர அவரை இந்த விருப்பு வெறுப்புக்கெல்லாம் அப்பாற்பட்ட பரம்பொருள் அப்படின்னு அவனால நினைச்சு பார்க்க முடியாது. அப்படி நினைக்கிற அந்த பரம்பொருள்னு நினைக்கிறவன் எதை நினைக்கானா, கிருஷ்ணரை நினைக்கல, கிருஷ்ணருடைய பொய்யான மாயா சக்திய அவன் கிருஷ்ணனுக்கு மேலான பரம்பொருளா அவன் நம்புறான். அப்படி ஒரு முட்டாள்கள் தான் அறியாமையில இருக்கிறவங்க. மூன்று விதமான பக்தர்கள். முதல்ல நித்திய லீல அப்படிங்கிறதுல பகவானுடைய வைபவத்துல கலந்துகிட்ட தூய பக்தர்கள். அடுத்து தன் முயற்சியினால பகவானுடைய வைபவத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வைபவத்துக்கெல்லாம் அதிகாரியானவர் பகவான் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற சாதனா பக்தர்கள். முதல்ல லீலையை புரிஞ்சுக்கிட்டவங்க, ரெண்டாவது சாதனை பண்ணி தெரிஞ்சுக்கிறவங்க, மூணாவதா சாதக பக்தர்கள். அந்த சாதக லீலையில இருக்கிறவங்க, சாதகம்ங்கிறது தன்னுடைய செயலாலையும் தன்னுடைய புலனாலையும் தன்னுடைய அறியாமையினாலையும் பகவானுடைய ஆற்றல் பகவானாவே, அந்த ஆற்றலை பகவானாவே நம்புறவங்க. இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. வெளிச்சம் இருக்குது, இந்த வெளிச்சம்தான் அந்த விளக்குக்கு ஆதாரம் அப்படின்னு நம்புறதோ, அந்த விளக்குல இருந்து தான் வெளிச்சம் வருதுன்னு நம்புறதுலயோ ஒரு குழந்தைத்தனம் இருக்குதே தவிர விரோதம் இல்லை. இல்ல, வாரணாசியில தமனமிஸ்ரா உடைய வீட்டுல பட்டாச்சாரியார் ஒருத்தர் தங்கியிருந்தார், மகாபிரபு தங்கியிருந்த காலத்துல வாரணாசியில. அப்ப அவர் பகவான் மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து சொல்றாரு, என்னுடைய முந்தைய செயல் விளைவுகளால பிராப்தத்தினால, பிராப்தம்னா முந்தைய செயல்களோட விளைவுன்னு அர்த்தம், அதாவது ஏற்கனவே பண்ண குற்றத்தினுடைய தண்டனை அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லலாம். ஆனா அப்படி சொல்ல முடியாது. வாரணாசிங்கிறது சிவபெருமானுடைய புனித சேத்திரம், திவ்ய தேசம். அங்க வசிக்கிறது நான் முன்னைய பண்ண பாவத்தினுடைய விளைவுன்னு சொல்ல முடியுமா? ஆனா அவர் அந்த அர்த்தத்துல தான் சொல்றாரு. இன்னைக்கு பச்சையா சொல்ல போனா அப்படித்தான், முந்தைய குற்றத்தினுடைய தண்டனையா தான் நான் வாரணாசியில வசிக்கிறேன்னு அவர் சொல்றாரு. அது கேட்கறதுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா ஒரு மாதிரி இருக்கும், கோபமாகவும் கவலையாகவும் பயமாகவும் இருக்கும். ஆனா உண்மை என்னன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா, இறைவனை ஒன்ன நான் நம்புறதை விட உன்னுடைய செயலால எனக்கு கிடைச்ச பயனை வச்சுக்கிட்டு அது உன்னை விட உயர்ந்தது, நீ எனக்கு எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் செய்யற, என்னோட சிறப்பு கருதி என்னுடைய பெருமைக்கும் என்னுடைய தகுதிக்கும் நீ எனக்கு சேவை செய்கிற அப்படின்னு நான் நினைச்சேன்னா அது ஒரு ஆணவமா தவறான ஒரு கருத்தா இல்லை. உன்னுடைய நல்ல மனசுக்கு என்னை ஏற்றுக்கிட்டு எனக்கு நீ சேவை செய்கிற, என் மேல அன்பா இருக்கிற அப்படின்னு சொன்னா நியாயம், அது நல்லா இருக்கா? என்னோட பெருமைக்கு முன்னால நீ எனக்கு சேவை செய்யாம எங்க போயிருவ அப்படின்னு சொல்றது நல்லா இருக்கா? எது நல்லா இருக்கு? உன் நல்ல மனசுக்கு நீ என் மேல அன்பா இருக்கிறேன்னு சொன்னா அது நல்லா இருக்கு. என் தகுதிக்கு நீ எனக்கு வேலை செய்யாம பின்ன யாருக்கு நீ வேலை செய்வ அப்படின்னு கேட்டா அது எப்படி இருக்கு? அந்த மாதிரி பகவானுடைய வைபவத்தை பகவானை விட உயர்வா நினைக்கிறவன் தான் வாரணாசியில இருக்காங்க. இன்னைக்கும் காசியில அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுதான் அந்த மாயையினுடைய வழிபாடு. எல்லாம் மாயை, உடல் மாயை, உணர்வுகள் மாயை, சொந்த பந்த மாயை, தாய் தகப்பை மாயை, பொண்டாட்டி பிள்ளைங்க மாயை. இந்த தேகம் பஸ்வமா போயிரும், சாம்பலா போயிரும். நாமளும் அதே மாதிரி ஆயிருவோம். நாம எங்க போறோம்? எல்லாம் மாயை. பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய மாயையில இரண்டரை கலந்துருவோம். அப்புறம் நமக்கு ஒண்ணுமே இல்லை. பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அது அந்த மாதிரி மாயையில இரண்டரை கலக்கிற, இயற்கையோட இயற்கையா கலக்கிறதுக்கு முன்னால நாம பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி இன்பமோ மகிழ்ச்சியோ துன்பமோ ஏதோ ஒண்ணு அடையிறோம் அப்படின்னு தன்னை எந்த கேள்வி கேட்டாலும் எந்த விதமான நியாயத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்து கிருஷ்ணர் தான் பரம்பொருள், அந்த முழுமையான கிருஷ்ணர் ஒரு நபராகவும் ஒரு உணர்வாகவும் ஒரு உறவினராகவும் நம்மளை நாமளே நம்மளை போலயே அவரையும் நேசிக்கிற மாதிரி அவரை நாம நேசிக்கிற அளவுக்கு அவர் நம்மளை நேசிப்பாருன்னோ அவங்கள எந்த வழியிலையும் கூட்டிகிட்டே வர முடியாது. அவன் அதுல பிடிவாதமா இருப்பான் மாயைங்கிற விஷயத்துல. அதை மாயைங்கிறத ஒத்துக்கவும் மாட்டான், அதுதான் உண்மைன்னு சொல்லுவான். அப்படி இடத்துல வசிக்கிறது நான் செஞ்ச குற்றத்தினாலதான் எனக்கு அங்க அப்படி ஒரு மாயைகளுக்கு மத்தியில எனக்கு பிறவி கிடைச்சி வாரணாசியில நான் வாழ்றேன்னு அந்த பட்டாச்சாரியார் வருத்தப்படுவார் சைதன்ய மகாபிரபு கிட்ட. இது வந்து நாம மதங்களின் அடிப்படையில நாம ஒருத்தரை கூட்டியோ குறைச்சோ சொல்லல. மதங்கள்ங்கிறதே மனதின் அடிப்படையில தான் மதங்கள்ங்கிற பாடமே வந்துச்சு.
மனதோட அடிப்படை, மனசுல அவன் எந்த மாதிரியான அறியாமையில இருக்கானா, இல்ல நான்கிற அந்த அனுபவிக்கிற ஆசையில இருக்கிறானா, இல்ல இந்த ரெண்டுமே பொய், எல்லாம் இந்த தற்காலிகமானதா தானே நம்ம பார்க்கிறோம். அதனால பௌதிக வாழ்க்கைங்கிறது தற்காலிகமானது, இதுல பற்றோ அது மேல மதிப்போ வைக்க தேவையில்லை. அது வாழ்ற வரைக்கும் பாவ புண்ணியம் அது இது லாப நஷ்டம்னு பார்க்காம என்ன தோணுதோ அதுபடி வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே அப்படிமா. அது பொறுப்பில்லாதத்தனம் இல்லையா? கொஞ்சம் கூட பொறுப்பில்லாதத்தனம்ங்கிறத உணர முடியலையா? புரியுதா? அந்த மாதிரியான ஒரு மனோபாவம். இப்ப நான் உங்களுக்கு வந்து இப்ப நான் பேசுறது இந்த விஷயங்களை யோசிக்கிறது உங்களுக்கு தேவையில்லாத கருத்து மாதிரி தெரியும். நாம கிருஷ்ணன் மேல பிரியமா தானே இருக்கோம், இது எதுக்கு கிருஷ்ணர் அல்லாத மாயை பற்றிய விளக்கம் நமக்கு எதுக்கு அப்படின்னு பக்தர்களுக்கு அப்படித்தான் புரியும். ஆனா பக்திக்கு வர்ற சோதனையிலேயே இந்த மாயாவாதிகளோட நம்ம சேர்ந்து வாழும்போது நாம இணக்கமா காம்ப்ரமைஸ், அதாவது சமாதானமா சமமாயிட்டோம்னா நம்ம கிருஷ்ண பக்தியை விட்டுருவோம். கிருஷ்ண பக்தி மேல களங்கம் வந்துடும். எப்படி களங்கம் வரும் அப்படின்னா, ஒரு கற்புள்ள மனைவி தன் கணவனோட இருக்கும்போது தன் கணவன் வந்து மற்ற சகஜமான பெண்களை பற்றி விமர்சனம் பண்ணும்போது யாரா இருந்தா என்ன, என் மனைவி உட்பட அப்படித்தான் அப்படின்னு யாருக்காகவோ பரிஞ்சு பேசுறதா நினைச்சு தன் மனைவியும் பணயமா ஒரு வார்த்தையை விட்டுட்டான்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். புரியுதா நான் சொல்றது? அதே மாதிரி ஒரு பக்தனுக்கு மாயாவாதிகளோட சேர்ந்து அபராதம் பண்ற மாதிரி எல்லாம் மாயைன்னா அதுவும் கிருஷ்ணர் தானே, அந்த மாயையை வணங்கினாலும் கிருஷ்ணரை வணங்குற மாதிரி தான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி நாம சமாதானம் ஆயிட்டோம்னா நமது அந்த பக்தியின் கற்பு நிலையிலிருந்து தவறிட்டோம்னு அர்த்தம். நட்புக்கு ஒரு கற்பு இருக்குல்ல, நண்பனா இருக்கிற ஒருத்தனை அவதூறா பேசுறேன்னா அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டாயே அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா அது நட்பு அங்கேயே நாசமா போயிருச்சு. அது எப்படி நீ அவனை அப்படி சொல்லலாம்? அவன் அப்படி கிடையாது. உன் பார்வையில் அப்படி தெரிஞ்சதுன்னா அது வேற யார்கிட்டயாவது போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத அப்படின்னு எதிர்த்து சண்டை போட்டா அதெல்லாம் நான் இணங்க மாட்டேன். அவன் அப்படியே நீ சொல்ற மாதிரி நடந்திருந்தாலும் கூட அதுக்கு ஏதாவது ஒரு பின்னணி காரணம் இருக்கும். அந்த காரணம் வந்து உன்னை காப்பாத்துறதுக்கா இருக்கும். அவன் அப்படி ஆள் கிடையாது அப்படின்னு ஓங்கி குரல் கொடுத்தா அது நட்பு. புரியுதா?
அதே மாதிரி நாம எந்த சூழ்நிலையும் கிருஷ்ணர் அல்லாத ஒரு விஷயத்துக்கு நான் இணங்க மாட்டேன். அதே சமயத்துல என்னுடைய கிருஷ்ண பக்திங்கிற விஷயத்துக்கு அல்ப லாபத்துக்காக கிருஷ்ண பக்தியை நான் விலையா கொடுக்க மாட்டேன், பயன்படுத்த மாட்டேன், கிருஷ்ணர்கிட்ட அப்படி வேண்ட மாட்டேன், முறையிட மாட்டேன் எனக்காக அப்படின்னு சொன்னா அது உன்னதமான பக்தி. அந்த வைராக்கியத்தை நோக்கி நம்ம போகணும்னா இந்த மாதிரி விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல சர்க்கிள் இருக்குது, எந்த விதமான சர்க்கிள் இருக்குது, எப்பேற்பட்ட பக்தர்கள் அறியாமையில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் அவங்கெல்லாம் என்னைக்கு நம்மளை அவங்கள பார்க்கறது. அவங்க மாயை வடிவத்துல கிருஷ்ணரை பார்க்குறாங்க, மந்திரதந்திர வடிவத்துல பார்க்குறாங்க, புலனின்ப வடிவத்துல பார்க்குறாங்க, பொருளின்ப வடிவத்துல பார்க்குறாங்க, புகழா பார்க்குறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு எல்லாத்துக்கும் காரணம் என் கிருஷ்ணன் தான், என் கிருஷ்ணன் கிட்ட இவ்வளவும் இருக்குது, இருக்கிறதெல்லாம் என் கிருஷ்ணனுக்கு தான் சொந்தம். அது இந்த குணமா இருந்தாலும் எந்த குணமா இருந்தாலும் அகம் சர்வசிய பிரபுவோ மத்த சர்வம் பிரவர்த்ததேன்னு சொல்லுவாரு. எல்லாம் என்னிடமிருந்தே உற்பத்தி ஆகின்றனன்னு சொல்லுவாரு. அது மாதிரி ஜட ஆன்மீக உலகங்களின் மூலம் நானே இனிமே சொல்லுவாரு. அதெல்லாம் இனிமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாலே இந்த கருத்துக்கெல்லாம் அடிப்படையில் வந்துக்கணும். கிருஷ்ணர் பேசுற போர்க்களத்துல பேசுற அத்தனையுமே அவன் இந்த லௌகீக வாழ்க்கையில தயக்கம் இல்லாம செயல்பட்டுட்டு எந்த ஒரு தடங்களும் இல்லாம கிருஷ்ண பக்தியில இருந்து கொஞ்சம் கூட நழுவாம வைராக்கியத்தோட தன் ஆத்ம நிலையில அவன் நிக்கணுங்கிற ஒரு உறுதியில தான் பகவான் இந்த பாடத்தை அவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வேத வியாசரா வந்த பகவான் தொகுத்து எப்போவோ போர்க்களத்துல நடந்த அந்த உரையாடலை குறிப்பிட்ட வெற்றியெல்லாம் பெற்று எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நிதானமா நடுவுல பழையபடி தொகுத்து உள்ள வைக்கிறார். எதுக்கு? நடந்த நிகழ்ச்சியை அப்படியே வர்ணிக்கலாம், நடக்க போறதை அப்படியே வர்ணிச்சா மாறிடும், காலத்தினால மாற்றங்கள் ஆயிரும், மனதோட வேகம் எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. அது மனுஷனா இருந்தாலும் சரி, கடவுளா இருந்தாலும் சரி, தேவர்களா இருந்தாலும் சரி, யட்ச ராட்சச கிண்ணர்கள் சித்தர்களா இருந்தாலும் சரி, மனதோட போக்க எந்த ஜீவனாலையும் உணர முடியாது. உங்க எண்ணத்தினுடைய போக்கை நீ எந்த வகையில கணிப்ப? சாதாரண முன்னறிவோ பின்னறிவோ பட்டறிவோ இல்லாத நமக்கே நமது மனதோட போக்க, எண்ணங்களின் போக்க கட்டுப்படுத்தவோ இது இப்படித்தான் அடையாளப்படுத்தவோ முடியல நமக்கு. அப்படி இருக்கும்போது பூர்ணமான அறிவாளியா பகவத்கீதையும் வேதமோ இலக்கியமோ எல்லாம் தெரிஞ்ச ஒரு அறிவாளியா இருக்கிறவே வாழ்வின் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதும் அதுக்கு இடையில இருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய இன்ப துன்பங்களையும் உணர்ந்தவனால அவனுக்கு நேர்மையா வாழ்ற ஒருத்தனுடைய மனப்போக்கு என்ன வேகம் எவ்வளவு இருக்கும்? அறியாமையில இருக்கிறவனுக்கே அளவாயுது, எவ்வளவோ தந்திரமா வேலை செய்யுது. ஒரு கொள்ளையடிக்கிறவன், ஊரை கொள்ளையடிக்கிறவன், உறவுகளை ஏமாத்துறவன், தன் புலனையும் தன் உடலையும் ஏமாத்தி புலன் இன்பத்துல புழுத்து போன உடம்பா இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு அனுபவிப்போம்னு திட்டம் போடுறவனுக்கு எவ்வளவு இருக்கும்?
இவனுக்கே அவ்வளவு அறிவு இருந்ததுன்னா நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் தன் புலனோட தன்மையும் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருக்கக்கூடியவனுடைய என்ன போக்குக்கு எவ்வளவு வலிமை இருக்கும். என்ன நாய் மாதிரி வாழ்றவனுக்கே நாலு அறிவு நல்லா வேலை செய்யுதுன்னா, என் நாயகன் ஸ்ரீமன் நாராயணனை நம்பி வாழ்றவனுக்கு எவ்வளவு அறிவு வேலை செய்யும்? அவன் எவ்வளவு பார்த்திருப்பான். அவனால எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவனை கிருஷ்ணனை பார்க்க முடியும். அவன் கிருஷ்ணனை அந்த எல்லா உயிர்களுக்குள்ளேயும் கிருஷ்ணன் எந்த மாதிரி அவனுக்கு காட்சி கொடுக்குறான், புலன் இன்பமா பொருள் இன்பமா வெறும் புத்தியட்ட அறியாமைத்தனமா அவன் பாவத்துக்கு தண்டனையா ஏதோ ஒரு வகையில் அவன்கிட்ட இருப்பான். அது எந்த வடிவத்துல பகவான் இருக்கிறாங்கிறதையும் இவனால பார்க்க முடியும் பக்தனால. அதான் சொல்றாரு, என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் என்னையும் என்னில் எல்லாவற்றையும் காண்பவனுக்கு அவனும் எனக்கு இழக்கப்பட மாட்டான், நானும் அவனுக்கு இழக்கப்பட மாட்டேன்றார். அவனும் என்னையும் விளக்க மாட்டான், நானும் அவனை இழக்க மாட்டேன். எப்பவும் அவனை நான் எந்த ரூபத்துல இருந்தாலும் அவன் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி நான் எந்த ரூபத்துல இருந்தாலும் நானும் அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன்றார் பகவான். ஜெகநாத சுவாமி நயனபதகாமி பாவதுமே பாவதுமே, அந்த பாவனை நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேங்கிறது, நீ என்ன கவனிக்காம இருந்தா கூட உன் நினப்புல அப்பா என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு உனக்கு எவ்வளவு தைரியத்தையும் நிம்மதியும் தரும். புரியுதா? தவறான செயல்களுக்கு வெக்கப்படுற மாதிரி எவ்வளவு கூச்சத்தையும் தரும். புரியுதா? யாருமே பார்க்கலைன்னா யாருக்கு என்ன தோணுங்கிறது அவன் தன்மையை பொறுத்து தோணும். ஆனா எப்பவுமே என் பகவான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான், என் தந்தை என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, என் ஆசிரியன் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவனுக்கு எப்படி இருக்கும்? யார் ஒழுக்கமா இருப்பா? எப்பவும் பகவான் என்னை பார்த்துட்டு இருக்கிறாங்கிறவன் தான் ஒழுக்கமா இருப்பான். அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லாம நான் எல்லா இடத்துலையும் எங்கேயும் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறான் பகவான்னு. ஒரு சின்ன பிள்ளையில ஒரு கதை சொன்னார் எங்க வாத்தியார் ஒருத்தர். ஒரு குரு அவனோட சீடர்களுக்கு பழத்தை கையில கொடுத்து யாருக்கும் தெரியாம போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துட்டாராம். ரெண்டு பேர் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டான். இன்னொருத்தன் பழத்தோட திரும்பி வந்தான். என்னடா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்துட்டாங்க, நீ சாப்பிடல அப்படின்னு குரு கேட்கிறாரு. அவனுங்க ரெண்டு பேருக்கு சந்தோஷம், குரு சொன்னபடி நம்ம வெற்றிகரமா சாப்பிட்டுட்டோம், ஆனா இவனால சாப்பிட முடியாம திரும்பி வந்திருக்கான் பாவம் அப்படின்னு இறக்கப்படுறாங்க. அவன் சொல்றான், இந்த பழம் முடியல குருவே, என்னால யாருக்கும் தெரியாம சாப்பிட முடியல அப்படின்னா. என்னடா இவங்கெல்லாம் எப்படிடா சாப்பிட்ருக்காங்க, நீ மட்டும் சாப்பிட முடியலங்கிற அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தன் நீ எப்படிடா சாப்பிட்ட அப்படின்னு முதலாம் அவனை கேட்கும்போது, நான் யாருக்கும் தெரியாம கிணத்துக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டேன், ஒருத்தருக்கும் தெரியாம நான் பாட்டுக்கு தின்னு முடிச்சுட்டு அங்கேயே கிணத்துலயே கையை கழுவிட்டு ஓடி வந்துட்டேன் அப்படிங்க.
வெரி குட், சூப்பர். நீ எப்படிடா சாப்பிட்ட? நான் எங்க வீட்டுக்குள்ள போய் மர பீரோக்குள்ள போய் உட்காந்து கதவு பூட்டிட்டேன்ல, உள்ள உட்காந்து நான் பாட்டுக்கு தின்னுட்டு வெளியில வந்தேன். அப்படி பீரோவில் இருக்க துணியிலேயே கையை தொடச்சிட்டு சாப்பிடாத மாதிரி நான் வெளியில வந்துட்டேன், யாருக்கும் தெரியாம சாப்பிட்டேன் அப்படின்னா. ஏண்டா அது மாதிரி ஏண்டா உன்னால சாப்பிடல? நானும் இவங்க சொன்ன மாதிரி நான் கிணத்துக்குள்ள போகல, பீரோக்குள்ள போகல, யாருமற்ற வனாந்தரத்துக்குள்ளாம் போய் பார்த்தேன், வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு பார்த்தேன், மரத்துல ஏறி பார்த்தேன், அங்க நின்று பார்த்தேன், எல்லா இடத்துல போனாலும் எங்க இருந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சாலும் நான் இதை சாப்பிட்றேன்னு நானே பார்த்துக்கிட்டு இருக்கனே, எனக்கும் தெரியாம எப்படி நான் சாப்பிட, எனக்குள்ள நீங்க இருக்கீங்களே, என்னால யாரும் பார்க்காம எங்கேயுமே என்னால சாப்பிட முடியல அப்படின்ட்டான். நீ தாண்டா என் சீச்சியன், இவ்வளவு நாள் படிச்சு உனக்கு நான் சொல்லி கொடுத்தது தாண்டா என்னோட வெற்றி அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறார், திருப்தி அடைகிறார் குரு. புரியுதா? எனக்கே தெரியாம நான் எப்படி சாப்பிட்றேன், நான் என்ன செய்யறேங்கிறது எனக்கு தெரியும்ல. அந்த நானுங்கிறது யாரு? நீயும் என் கிருஷ்ணனும் தானே, கடவுளும் குருவும் தானே, உள்ளதான் இருந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, என்னால எப்படி மறக்க முடியும்? எப்படி உங்களை மறுக்க முடியும்? அப்ப நம்ம மூணு பேரும் ஒன்னா தானே இருக்கோம். பேயாழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கையாழ்வார் மாதிரி மூணு பேரும் ஒன்னா தான் இருக்கோம். நாலாவது ஆளா பகவான் இருக்கிறார் கூடவே. அப்ப ஜெகநாத சுவாமி, நயனபதகாமி, ஆச்சாரியர்கள், குருமார்கள் ஆகட்டும், வேத இலக்கியங்கள் ஆகட்டும், எல்லா வழியிலையும் வேதவியாசர் தோன்றின காலத்திலிருந்து, மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து, வேதங்கள் தோன்றின காலத்திலிருந்து எல்லா வகையிலையும் மனிதனை இறைவன் கையை பிடிச்சி கூட்டிட்டு போற தாய் மாதிரி வேணுங்கிற வடிவத்துல வேணுங்கிற வகையில அவர் காப்பாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். அதே சமயத்துல ஜீவனுடைய அபிலாசைகளுக்கு இடம் கொடுத்து வாய்ப்புகளையும் கொடுத்து இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சங்களையும் படைச்சு இறங்கி அவன் இஷ்டப்படி விளையாடவும் விட்டுக்கிட்டே இருக்கார். புரியுதா? எந்த வகையிலையும் நாம நமக்கெல்லாம் கிடைச்சது நம்ம சொந்த புத்தியினாலேயோ பக்தியினாலேயோ பகவானை அடைஞ்சிட்டோம்னு நம்ம பெருமைப்படவோ, பகவான் அடைஞ்சதுனால என்ன கிடைச்சது நமக்கு, ஏதோ மனசு நிம்மதி கிடைச்சது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிறது, போனா போகுதுங்கிற மாதிரி சந்தோஷப்பட்ட மாதிரியோ அப்படிலாம் நம்மளை பத்தி கருத்தெல்லாம் வச்சுக்க வேண்டியதில்லை. உண்மையிலேயே வேதவியாசர் பகவானும் இந்த பகவத்கீதையை கேட்டவங்க அர்ஜுனன் ஆகட்டும், திருதராஷ்டிரன் ஆகட்டும், சஞ்சயன் ஆகட்டும், பீஷ்மாச்சாரியார் ஆகட்டும், மற்ற இதுவரைக்கும் உள்ள பெரிய பெரிய மகான்கள் இன்னைக்கு வரைக்கும் இதை பாராயணம் பண்ணி ஸ்லோகத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய சொற்பொழிவாளர்களாகட்டும், யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை நீங்க. ஏன்னா நம்ம தகுதிக்கு, நம்ம அறிவுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, நம்மளுடைய இருக்கக்கூடிய மோசமான கர்ம வினை பிரச்சனைகளுக்கு மத்தியில பகவானுடைய வாக்கை நம்பி கேட்கவும் அனுபவிக்கவும் தைரியமா வந்து உக்காந்து இருக்கிறோம்னா இது பகவான் நம்ம மேல வச்சிருக்கிற மாபெரும் கருணையே தவிர நம்ம சொந்த திறமை எதுவும் கிடையாது. அப்போ அவர் யாருக்கும் இதுவரைக்கும் எப்பேற்பட்ட மகான்களுக்கும் பெரிய ஆச்சாரியர்களுக்கும் வழங்கின கருணையில எந்த பாரபட்சமும் இல்லாம பூரணமா நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு அள்ளி கொடுக்குறாரு. அந்த கருணையில அவர் வித்தியாசமே பார்க்கல. எப்பேற்பட்ட பகவான் இவர். பல்லாயிரம் வருடம் தவம் இருந்தவனுக்கு தான் நான் அருள் புரிவேங்கிற மாதிரி இல்லையே அவரு. நீ ஆசையா நினைச்சேன்னா இன்னைக்கு பொறி விலங்கா செஞ்சிருக்கேன் கம்புல, கிருஷ்ணா இதுல உனக்கு கொஞ்சம் நான் நிவேதனம் பண்றேன் சாப்பிட்றியான்னு கேட்டா கூசாம எனக்கு இதுதான் பிடிக்கும் கொண்டா அப்படின்னு சொல்லி பிடிங்கி தின்னு விடுவான். எப்பேற்பட்ட தெய்வம் நமக்கு, எவ்வளவு எளிமையா பாசமா இருக்கணும். இந்த தெய்வத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஆணவமாவும் அகங்காரமாவும் அபிலாசைகளோடையும் தன்னுடைய பாவத்தை நினைச்சு பாவம் பண்ணிட்டேன் புண்ணியம் பண்ணிட்டேன்னு தற்பெருமையிலையும் பேசிக்கிட்டு கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் வெக்கமா இருக்க வேண்டாம். பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு ஒரு இருக்க வேண்டாம். பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கானே அப்படிங்கிறதுக்காக தவறான செயல்களுக்கு வெக்கப்படணும். பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக நான் எவ்வளவு பெருமைக்குரியவனாக இருக்கிறேன்னு பெருமைப்படணும். பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கான், எனக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு எந்த ஆபத்தும் வராது, நான் இதெல்லாம் என் கர்ம வினைப்படி நான் என்னத்தை அனுபவிச்சாலும் எனக்கு அறிவு இருந்தாலும் இல்லைன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் கிருஷ்ணன் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன் அது போதும் எனக்கு அப்படின்னு இருக்கிறதுக்கு நிம்மதி வரணும்ல. இதை விட பெரிய பாக்கியம் வேணுமா? பெரிய பெரிய மகான்களுக்கெல்லாம் கிடைக்காதது. அவங்கெல்லாம் பகவானையே மாயையா நினைச்சு ஒரு வெறும் ஆற்றல், வெறும் சக்தி, வெறும் பவர் தான், இயற்கை தான் அப்படின்னு நம்புற அந்த முட்டாள்களுக்கு மத்தியில அவனை விட பேரறிவோட நம்ம பகவானை பகவானாவே பார்க்க முடியுது, எளிமையா யாசிக்க முடியுது, பேசிக்க முடியுது, ரசிக்க முடியுது. அப்படின்னா உள்ளும் புறமும் சுவையும் மனமுமா எண்ணமுமா பார்வையுமாவே பகவான் இருக்கிறத உணர ஆரம்பிச்சிட்டோம்னா, பார்க்க நினைச்சிட்டோம்னா அதை விட பெரிய வெற்றி வேற எதுவும் இல்லை. எத்தனையோ ஜென்மங்களா பயிற்சி பண்ணினதோட வெற்றி இது சுலபமா கிடைச்சிருக்கு நமக்கு. என்ன ஒண்ணு இல்லைன்னு சொல்ற நீ, நாம எதை நினைச்சு இல்லைன்னு சொல்லலாம்? கல்வி இல்லை, செல்வம் இல்லை, குடிப்பிறப்புன்னு இல்லை, சமூக அந்தஸ்துல அரசாங்க உத்தியோகம்னு பெரிய அதிகாரி ஆகல, எதுவுமே ஆகல. நமக்கு இங்க சொந்தமா பகவான் இவர் பாடின மாதிரி ஊரிலேன்னு காணி இல்லை, உறவு மற்றவரும் இல்லைன்னு மாமன்னரே பாடி இருக்காரு. அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கிறதே நமக்கு பெருமையான விஷயம். அதெல்லாம் இல்லை, ஆனா என் கிருஷ்ணன் இருக்கான், கிருஷ்ணன் கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லாம் கிருஷ்ணனுக்கு சொந்தம், கிருஷ்ணன் எனக்கு சொந்தம், எல்லாமே கிருஷ்ணனுக்கு சொந்தம், கிருஷ்ணன் எனக்கு சொந்தம், எல்லாமே கிருஷ்ணனுக்கு சொந்தங்கிற மாதிரி வேற எவனுக்காவது சொந்தம்னு சொல்ல முடியுமா? குறிப்பிட்ட நிலம் வேணா இருக்கலாம், அவனுக்கு 1000 ஏக்கர் இருக்கட்டும், 5000 கோடி லட்சம் கோடி கூட பணம் இருக்கட்டும், அது அவனுக்கு சொந்தம் இல்லை.
அவனுக்கு சொந்தமான அந்த எலும்பும் சதையும் கூட சொந்தம் இல்லை. அதை பார்த்துட்டு தான் எல்லாம் மாயைன்னு சொல்ற மயக்கமே மற்றவனுக்கு வருது. அந்த மாயை கூட நம்மளே மாயைன்னு ஏமாத்தலை. அவனுக்கு சொந்தம் இல்லை தான், அது உண்மைதான், எல்லாம் கிருஷ்ணனுக்கு சொந்தம்தான், அதுவும் உண்மைதான். ஆனா அவனை மாதிரி இந்த கிருஷ்ணனுக்கு சொந்தம்னு நினைக்கிறதையும் மறந்து கிருஷ்ணனே மாயம்னு நினைக்கிற அந்த மயக்கம் மட்டும் எனக்கு வரல. அப்ப நான் கெட்டிக்காரன் தானே. அப்படித்தான் நம்ம நினைக்கணும். புரியுதா? பாதியில நின்றுக்கிட்டு யானையை பார்த்த குருடர்கள் மாதிரி அறகுறையா வேதங்களை பார்க்கல. இல்லை, நாமளும் வேதம் படிக்கல. ஆனா வேதம் படிச்சவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது பூர்ணமா கிடைச்சிருக்குது. அதுதான் பகவானுடைய கருணை இல்லையா? ஆக மொத்தத்துல இவர் வலியுறுத்தி சொல்றது, பகவானை முதல்ல தன்னிலே அறிஞ்சு தன் உடலும் மனமும் புலனும் தெரிஞ்சு, பின்புலம் முன்புலம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய செயல்கள் மற்ற உயிர்கள் எல்லாருடைய நிலைமையும் இயற்கையின் நிலைமையும் தெரிஞ்சு, உன்னுடைய சுவாசம், உன்னுடைய புலன்களுக்கான உணவு, நீ செவி புலன்ல கேட்கிற ஒலிகள் சப்தம், கண் புலன்ல பார்க்கிற காட்சிகள் எல்லாமே உன்னை அறிவுக்கு உன்னை உயர்த்துறதுக்கு பயன்படுற மாதிரி நல்ல விஷயங்களா நீ எடுத்துக்கிறதுக்கான எல்லா வழியும் சொல்லி திருத்தமா சொல்லி கம்பீரமாகவும் நான் இருக்கிறேன் உனக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு பாக்கியமா சொல்லிக்கிட்டு வர்றார். இதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க மகாமந்திரம் சொல்ல சொல்ல எல்லாமே நமக்கு நினைவுல இல்லைன்னாலும் ஒரு மருந்து சாப்பிட்றோம், அந்த மருந்தோட சுவை வாயிலையும் வயிற்றுலையும் போய் மறைஞ்சிருது. ஆனா மருந்தோட விளைவு உடல்ல சீர்படுத்துற வேலையை தானா செஞ்சிருது. அதே மாதிரி பகவத்கீதை அந்த வாக்கியங்கள் ஞாபகம் இல்லைன்னாலும் அந்த கருத்து உள்ள போய் நம்மளை சீர்படுத்திடும். வாழ்க்கையவும் எண்ணத்தையும் செயலையும் உடலையும் மனசையும் சரி பண்ணிடும். அதுக்கு நிம்மதியா நம்ம பாட்டுக்கு பகவான் நாமத்தை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே பாடிட்டு நிம்மதியா இருந்துடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.